வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து sathiyanesan. இந்த வீடியோடைய தலைப்பை பார்த்துருப்பீங்க, ரூபாய் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க, வேலையை முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இது கடந்த வாரத்தில் ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. சார், இந்த மாதிரி வேலை ஆரம்பித்தோம், பாதியில் நிற்கிது சார், கம்ப்ளீட்டாக முடியாமல் இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேற்கொண்டு கூட நான் அமௌண்ட்டு தர்றோம், எங்களுக்கு நல்லபடியாக வந்து வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? அது குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல்ல நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருடைய விருப்பம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நம்பிக்கையான ஒருவர் தான் வந்து நம்ம வீட்டு வேலையை பார்க்கணும்னு நினைப்பாங்க. நம்பிக்கை இல்லாமல் விவரம் தெரியாதவங்க, புதுசாக போய் ஒரு ஆட்கிட்ட புதுசாக இப்போ தான் ஒரு ஆள் வந்து வீடு கட்டுறாரு, ஒரு கொத்தனாராக பழகி முத முத உங்கள் வீடு கட்ட போகிறாரு அப்படின்னா நீங்கள் கொடுப்பீங்களா? வேலையை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டோம். நம்ம தேர்ந்தெடுக்கிறதே பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் கட்டியிருக்கணும், ஒரு பிரபலமான ஆளாக இருக்கணும், நல்லா வேலையை முடித்து கொடுக்குறவராக இருக்கணும், நம்பிக்கையானவராக இருக்கணும். அவருடைய பிஹேவியர், ரெஸ்பான்ஸு எல்லாமே வந்து ஒரு ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்து தான் ஒரு வேலையை வந்து கையில் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தும் அந்த வேலையை வந்து திறம்பட செய்யலை அப்படின்னா அவங்களுடைய பேரை வந்து நம்ம பேரை நம்மளாவே கெடுக்கிற மாதிரி. நம்ம நினைப்போம் நம்ம யாராவது ஏமாத்துறோம் அப்படின்ட்டு. நம்ம யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நம்மளாக தான் என்ன செய்கிறோம், ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்த வேலைகள் நமக்கு வராமல் போயிடும். அதனால் மக்கள் எதிர்பார்க்கிறது வந்து ஒரு நல்ல நம்பிக்கையான ஒருவர் நம்ம வீடை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு தான். ஒரு ஆக்டிவான, ஒரு உண்மையான, ஒரு தெளிவான ஒரு கொத்தனார்ட்ட தான் வேலை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து அதை திறம்பட செய்து கொடுக்க வேண்டும். நாளுக்கு நாள் வந்து இது நான் ஒரு பொது ஒரு ஆலோசனையாக தான் சொல்கிறேன். நாளுக்கு நாள் நம்முடைய தொழிலில் வந்து நம்ம முன்னேறி செல்லி செல்லணும். இப்போ நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பில்டிங் ஒர்க்கு பார்த்த மாதிரி இப்போ நான் பார்க்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். ஒவ்வொரு வீடுகளில் மாற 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 புது புது விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கொண்டே வந்துக்கிட்டே இருப்போம். நேற்று ஒரு பில்டிங் கட்டியிருந்தோம்னா அதில் வந்து நாளைக்கு கட்ட போகிற பில்டிங்கில் அதை கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக செய்யணும், அதை கொஞ்சம் சிறப்பாக செய்யணும். அப்படி தான் வந்து நம்ம வந்து நினைப்போம். இப்போ பொதுவாக ஒரு கேள்வி கேட்குறான்னு வைங்களேன், ஒரு கொத்தனாரை பார்த்து ஒரு கேள்வி, ஒரு இன்ஜினியரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கும்போது, நீங்கள் ஒரு நூறு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க, அதில் வந்து ஒரு பத்து வீடு வந்து சரியாக கட்டி கொடுக்கல, தொண்ணூறு வீடு நல்லா கட்டி கொடுத்துருக்கீங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து யாராவது கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவோம்? எல்லாருடைய பதிலும் நூறு வீடும் நல்லா தான் கட்டி கொடுத்துருக்கணும்னு சொல்லுவோம். யாரோ பத்து வீடு சரியில்லாமல் கட்டி கொடுத்து என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அதனால் நாளுக்கு நாள் நம்ம வளர்ச்சி அடைய வேண்டும். நான் கொத்தனாராக இருந்தாலும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, நாளுக்கு நாள் நம்ம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். நிறையா சப்ஸ்கிரைபர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து யாரை குற்றப்படுத்துறதுக்காக அந்த வீடியோ சொல்லலை. மக்களுடைய சார்பாக இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரூபா வாங்கிக்கோங்க, எங்களுக்கு வந்து வேலையை மட்டும் முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ரூபா வந்து எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், காசு பணம் எவ்வளோ வேணாலும் வச்சுருக்கலாம். ஆனால் அதை வந்து அதை பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தினால்தான் அது சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூசணிக்காய் இருக்குன்னு வைங்க. அதை வந்து ரோட்டில் கிடந்துச்சு அப்படின்னா ஒரு சின்ன பையன் வந்து அதை என்ன செய்வான், அதை மிதித்து உடச்சி அதை வந்து வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. அதே ஒரு சமையல்காரர் கையில் கொடுக்கும்போது அதை வந்து ஒரு சிறப்பான ஒரு உணவாக, ஒரு அல்வாவாக கூட அதை என்ன செய்வார், ரெடி பண்ணி கொடுப்பார். அப்போ நம்ம வந்து வேலையை கொடுக்கறது வந்து ஒரு நம்பிக்கையான ஒருவர், நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்கக்கூடிய ஒருவர்கிட்ட என்ன செய்யணும், வேலையை கொடுக்கணும். நான் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்கிறதுக்காக பேசலை. இதே போல் நம்ம தான் பார்த்து கொடுக்குறோம். ஆனால் வந்து அந்த வேலையை எடுத்துக்கொண்டவர்கள் அதை சிறப்பாக செய்து முடிக்கணும். முடித்து இப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நேம் கண்டிப்பாக வரணும், வேலையை வந்து சிறப்பாக செய்து கொடுக்கணும், அதை பார்த்து அடுத்த ஒரு வேலைகள் வரணும். அதே மாதிரி எல்லா கான்செப்ட்லேயும் நீங்கள் வீடுகளை வந்து கட்டி கொடுங்க. கண்டிப்பான உங்களுடைய அந்த முன்னேற்றம், அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறையா நம்மகிட்ட குறைகளெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நடந்து போச்சு சார், என்ன செய்யலாம், ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நம்ம என்ன செய்ய முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு சில ஆலோசனைகளை தான் அவங்களுக்கு நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்ன ஆலோசனைகள் அப்படின்னா, நீங்கள் வந்து வேலைகள் வந்து ஃபஸ்ட்டே இப்போ நீங்கள் லேபர் கான்ட்ராக்டோ டோட்டல் கான்ட்ராக்டோ அப்படின்னா முதல்லையே எல்லா அமௌண்ட்டையும் ஒரு சிலர் செட்டில் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டே ஃபுல் அமௌண்ட்டையும் முதலே கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் வேலைகள் வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ பே ஆரம்பத்தில் வந்து இன்சியல் அமௌண்ட்டு, அடுத்து பேஸ்மெண்ட் லெவலில் ஒரு அமௌண்ட்டு, அடுத்து லிண்டல் ஸ்டேஜில் ரூஃப் காங்கிரீட் போடும்போது ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து ரெண்டு தடவையாக கூட நம்ம பிரித்து கொடுக்கலாம். அப்போ வேலைகள் நடக்க நடக்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமௌண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அங்கே வந்து வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். மொத்தமாக கையில் போனாலும் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, பாதிக்கப்பட்ட மக்கள் என்னிடத்தில் குறைகளை சொல்வதனால் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் எவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க நிறையா என் அமௌண்ட்டு வாங்கிட்டாங்க பரவாயில்ல, ஆனாலும் இன்னும் நான் கேட்டால் கூட கொடுக்குறேன், எனக்கு வந்து வேலையை மட்டும் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு பார்த்த வேலையை இன்னொருவர் வந்து உடனே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு வேலையை பார்த்துட்டு போட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப வந்து ஒரு ஆள் வந்து என்ன செய்ய முடியாது, ஈஸியாக உள்ள நுழைய முடியாது. ஏன் அவர் போட்டு போனார், எதுக்காக போட்டு போனார், இவர் சரியில்லையா, அவர் சரியில்லையா, இல்லை அமௌண்ட் அதிகமாக வாங்கிட்டாரா, இல்லை இவங்க அமௌண்ட்டு கொடுக்கலையா, என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே ரெண்டு பேரையும் விசாரிப்பாங்க. ஒருவேளை நம்ம வந்து தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே அந்த கொத்தனாரை பற்றி அங்கிட்டு தனியாக விசாரிப்பா விசாரிப்பாங்க, அவர் எப்படிப்பட்ட டைப்புன்னு. அடுத்து இந்த வீட்டுக்கார வீட்டு ஓனரை பற்றி இங்கிட்டு விசாரிப்பாங்க, இவர் எப்படி டைப்பு அப்படின்னு சொல்லி. இது ரெண்டும் கலந்து யோசித்து யாராவது ஒருவர் நடுவில் வந்து நின்று கட்டியா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பித்து முடித்தா மட்டுமே அந்த வேலை முடியும். அதுக்காகத்தான் இப்போ எல்லாருமே தினக்கூலியை வந்து எதிர்பார்க்குறாங்க. தினக்கூலி அப்படின்னா டெய்லி சம்பளம் கொடுத்து விட்றோம். இன்றைக்கி நீ வேலை பார்த்தா நான் சம்பளம் கொடுத்துட்டேன், நாளைக்கு நான் வேறு ஆளை வச்சு என்ன செஞ்சிருவேன், வேலை பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னு போகிறது. அதனால் மக்கள் வந்து பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம வந்து வேலையை சிறப்பாக செய்து முடிக்கணுங்கிற நோக்கத்தோடு கூட வேலையை செய்து முடிங்க. நம்ம எல்லாரும் இந்த கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வீடியோவை பார்க்குறது கிடையாது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா அந்த இந்த தொழிலில் இருக்கிறதுனால சேனல் வச்சுக்கிறதுனால நம்ம அடிக்கடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஆலோசனை, உங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த வேலையை, நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கீங்க, உங்களுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு வேலை வந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை வந்து சிறப்பாக நல்லபடியாக முடித்து அடுத்த வேலைக்கு உங்களை கூப்பிட்ற மாதிரி என்ன செய்யுங்க, வேலையை பாருங்கள். சரியா? இப்போ நாங்கள் பார்த்த ஒரு சிலர் சொல்லுவாங்க, திரும்ப உங்களை கூப்பிட்ற மாதிரி வேலை பாருங்கள் அப்படின்ட்டு. திரும்ப கூப்பிடணும், இந்த வேலைக்கு இல்லை, பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலைக்கு கிடையாது, நெக்ஸ்ட்டு புதிய வேலைக்கு கூப்பிடணும். ஏன்னா திரும்ப கூப்பிடணும் அப்படின்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையவே திரும்ப திரும்ப செய்கிறது கிடையாது. அடுத்து ஒரு வேலை அவங்க கூப்பிட்டாலும் நம்ம போய் செய்து கொடுக்கணும். அதனால் அப்படி தான் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்து முடிங்க. அது வந்து லாபமோ நஷ்டமோ நல்லபடியாக முடித்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல நீங்கள் வந்து நஷ்டப்பட்டாலும் இன்னொரு இடத்துல கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால் நல்லா சிறப்பாக செய்யுங்க. கொத்தனார் எல்லாரையும் கூப்பிட்டு நம்மகிட்ட நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தனியாக ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சில ஆலோசனைகள் கொடுக்கலான்னு எனக்கு ஒரு விருப்பம். அதாவது ஒரு மேசன் எப்படி இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணி உங்களுக்கு மத்தியில் பேச விரும்புகிறேன். வாய்ப்புகள் கிடைத்தால் ஒரு நாள் சந்தித்து ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி எப்படி நடந்துக்கிறணும், எப்படி இருக்கணும், நம்முடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கணும், நம்முடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும், எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறேன். வாய்ப்பு இருக்கிறவ என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலில் வந்து கொத்தனார் அடிப்படை பயிற்சி ஏற்கனவே வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம். புதுசாக பழக விரும்புகிறவர்கள் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நாள் ஒதுக்கி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சொல்லித்தரலாம். ஒரு நாலு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே நான் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர தயாராக இருக்கிறேன். அப்படி இல்லை சிங்கிளாக தான் இருக்கீங்க, ஒரு ரெண்டு பேர் வர்றீங்க மூணு பேர் வர்றீங்கன்னா கால் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் ஒதுக்கி உங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுப்போம். எப்படியாகிலும் புதுசாக நான் நிறைய பேர் பழகணும். ஆனால் பழகிறவங்களுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த தொழிலில் வந்து கொஞ்சமாவது அனுபவம் இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு புரியும். புதுசாக வந்துட்டு வேறு ஒரு ஃபீல்டில் இருப்பீங்க, வந்துட்டு நான் பழகணும் அப்படின்னா என்ன செய்ய முடியாது, பழக முடியாது. உங்களுக்கு வந்து அந்த தொழிலில் வந்து ஒரு டச்சு இருந்துச்சுன்னா தான் நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து நீங்கள் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கலாம்.
விழுப்புரத்துலலாம் வந்து போய் ஒரு நாள் தான் சொல்லிக் கொடுத்துட்டு வந்தேன். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு நாலு மணி வரை தான் சொல்லிக் கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அவர் வேலையை எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அது அவருக்குரிய ஆர்வம். ரொம்ப நாள் பழகி அப்படியே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. குறுகிய காலத்தில் பழகி நல்ல பெரிய லெவலுக்கு வந்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த தொழிலில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும், அதுக்காண்டி நீங்கள் வந்து ஒரு வேறு ஒரு பெரிய ஜாப்புக்கு போகணும், அதான் என்னுடைய விருப்பம். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து திறம்பட செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அதை கண்டிப்பாக கொடுப்போம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது வந்து யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக அல்ல. ஒரு வேலை ஏதாவது இருந்தாலும் கமெண்டை தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் சொல்ல விரும்பினாலும் தனியாக வாட்ஸ்அப்பில் கூட பேசுங்க, ஃபோன் போட்டு கூட பேசுங்க. ஓகே, இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினந்தோறும் இப்போ டெய்லி அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இது இதே போல் புது புது வீடியோக்கள், புதிய புதிய தலைப்புகளையும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்கள். குறைந்த செலவில் வீடு கட்டுவதை குறித்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். வேறு எது இருந்தாலும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.